என் செல்லு, என் live. Sathya, Sathya, Sathya world. World லெவலில் பெரிய ஆளா நீங்கள்? லைக் போடுங்க. சத்யா வேர்ல்டு லெவலில் பெரிய ஆள். Thank you, thank you, thank you, thank you. Hi, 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 hi. வாங்க, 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 வாங்க. காணா அழகு, அழகு, அழகு. நீ சிரிச்சால் சிரிப்பழகு, அழகு. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஒரு லைக் போடுங்கப்பா. 1 மணி லைவுக்கு லைக் நிறைய போடுங்க, சரிங்களா? ம். கமெண்ட் போட்டால் தானே பேச முடியும். என்ன இப்படி இருக்கீங்க நீங்களாம்? மோசம், மோசம், மோசம். மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் உனக்குத்தான். ஏய், ஃபேராச்சும் ஒரு சொட்டு போடுங்க. கை வலிக்குதுடா. ஐயோ, ஒருத்தி ஓடி போயிட்டாளா எவனையோ கூட்டிக்கிட்டு. ஐயோ, எப்படி அவன் நடக்கவே மாட்டான், எப்படி ஓடுனான்? ஐயோ, கையில் நான் கால் தப்பில கரெக்டாக வர மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, சோப் போடணுமா? ஆ ஆ, ஐயோ, ஆ காலைல ஆஸ்பத்திரி போகணும், தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கேன். ஆ ஆ ஆ, பாரு. என்ன பண்ணுறது? கையில் பருவா வந்துச்சு. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் live இருக்குப்பா இப்போ, மெம்பர்ஷிப் சேருங்க. மெம்பர்ஷிப் live போட போகிறோம் நாங்கள். இது கண் வலிக்குது.
கதவு தட்டுற சொன்னேன்.